வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருந்த ரேஷியோ சம்மந்தமான எல்லா கொஷின்ஸுக்கும் இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்டிருந்த ரேஷியோ டைப்பான ரேஷியோ டைப்பில் இருந்த எல்லா கொஷின்ஸுக்கும் அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். அதோட ஃபஸ்ட்டு பார்ட்டு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது. Find the ratio of six sixty six gram to six kilogram. அதாவது அறுநூற்றி அறுபத்தி அறுநூ அறுநூற்றி அறுபத்தி ஆறு கிராமுக்கு ஆறு கிலோகிராம் என்பதன் விகிதம் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள், அறுநூற்றி அறுபத்தி ஆறு கிராம் ஈஸ்ட்டு ஆறு கிலோகிராம். ஒரு கிலோகிராம்னா ஆயிரம் கிராம். அப்போ ஆறு கிலோகிராம் அப்படின்னா ஆறாயிரம் கிராம். கரெக்டாக? ரெண்டு ஏதாவது பொதுவான வாய்ப்பாட்டில் வருமா? வரும். ஆறாம் வாய்ப்பாடு ஓர் ஆறு ஆறு, ஓர் ஆறு ஆறு, ஓர் ஆறு ஆறு, இங்கே ஓர் ஆறு ஆறு, ஒன்று ரெண்டு மூணு ஜீரோ. கரெக்டாக? அப்போ நூற்றி பதினொன்று ஈஸ்ட்டு ஆயிரம் அப்படிங்கிறது தான் இதற்குண்டான சரியான விடை, ஆப்ஷன் டி. சரிங்களா? அடுத்து ரெண்டாவது கேள்வி, Find x if x is to four by nine equal to three by eleven is to five by thirty three. எப்பவுமே விகிதத்தை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி நடுவில் ஈக்குவல் கொடுக்குறாங்கன்னா இதுக்கு பேர் ப்ரொபோஷனல், விகித சமம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரியான கேள்விக்கு ஆன்சர் பண்ணும்போது என்ன பண்ணலாம்னா, ஃபஸ்ட் நம்பரையும் லாஸ்ட் நம்பரையும் பெருக்குனா வரக்கூடிய ஆன்சர், அதாவது எக்ஸையும் இந்த ஃபைவ் பை தேர்ட்டி த்ரீயும் பெருக்குனா வரக்கூடிய ஆன்சர் நடுவில் இருக்கிற ரெண்டு நம்பரை பெருக்குனா வரக்கூடிய ஆன்சருக்கு ஈக்குவலாக இருக்கும். நடுவில் இருக்கிற ரெண்டு number four by nine into three by eleven இதுக்கு ஈக்குவலாக இருக்கும். இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது எக்ஸ். இப்போ இங்கே பாருங்கள், ஒரு மூணு மூணு மூ மூணு ஒம்பது, ஒரு மூணு மூணு பதினோரு மூணு முப்பத்தி மூணு, ஒரு பதினொன்று பதினொன்று, ஒரு பதினொன்று பதினொன்று. அப்போ மீதி இந்த பக்கம் எக்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு மேலே பெருக்கல் இருக்கிற அஞ்சு ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போகுதுன்னா என்னவாயிடும்? வகுத்தல்ல அஞ்சாக போயிடும். ஸோ எக்ஸோட வேல்யூ நாலு பை ஐந்து, four by five, option C. சரிங்களா? வழக்கமாக என்ன பண்ணுவாங்கன்னா இதில் கொடுக்கும்போது வெறும் நம்பர்ஸாக கொடுப்பாங்க. இங்கே கொடுக்கும்போது ஃப்ராக்ஷனில் கொடுத்துருந்துருக்காங்க. எப்படி இருந்தாலும் ஒரே ஐடியா தான் பாருங்கள். சரிங்களா? அந்த மாதிரி இந்த கொஷின்ஸ் எல்லாம் நீங்கள் தனியாக ஒரு நோட் போட்டு, ஏற்கனவே எல்சிஎம் ஹெச்சிஎஃப்க்கு இந்த மாதிரி ஒரு பார்ட் வீடியோ போட்டிருக்கோம். இதில் இதெல்லாம் தனியாக ஒரு நோட் போட்டு எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் எழுத போகிற குரூப் டூ எக்ஸாம் ஆனாலும் இல்லை அடுத்தடுத்து எந்த எக்ஸாம்னாலும் இதெல்லாம் நீங்கள் ரிவிஷன் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னாலே போதும், உங்களுக்கு அவங்க என்னென்ன கான்செப்டில் கேட்குறாங்க, நம்ம எப்படியெல்லாம் ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸியாக தெரிய வந்துடும். சரிங்களா? மூணாவது கேள்வி பாருங்கள். ராமு மற்றும் சோமு வாங்கிய இரு மேஜைகளின் விலைகள் முறையே ரூபாய் எழுநூற்றி ஐம்பது மற்றும் ரூபாய் தொள்ளாயிரம் எனில் சோமு மற்றும் ராமு வாங்கிய மேஜைகளின் விலையை விகிதத்தில் கூறுகன்னு கேட்டிருக்காங்க. முதல்ல சொல்லிக்கிறது ராமு சோமுக்கு, ஆனால் நம்மளை கேட்டிருக்கிறது சோமு ராமுக்கு. பாருங்கள், சோமு வாங்கின மேசை தொள்ளாயிரம் ரூபாய் ஈஸ்ட்டு, ராமு வாங்கின மேசை எழுநூற்றம்பது ரூபா. ஸோ தொள்ளாயிரம் ஈஸ்ட்டு எழுநூற்றி ஐம்பது, ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். அஞ்சாம் வாய்ப்பாட்டில் அடிக்கலாம் பாருங்கள். ஒரு அஞ்சு அஞ்சு மீதி நாலு, எட்டு அஞ்சு நாற்பது, ஒரு அஞ்சு அஞ்சு மீதி ரெண்டு, ஐ அஞ்சு இருபத்தி அஞ்சு, பதினெட்டு ஈஸ்ட்டு பதினஞ்சு. இன்னமும் கேன்சல் பண்ணலாம். மூணாம் வாய்ப்பாடு ஆறு மூணு பதினெட்டு ஈஸ்ட்டு ஐ மூணு பதினஞ்சு. So answer six is to five, option A. நம்ம புரியுதா? இதில் என்ன தப்பு பண்ணுவோம்னா, அவங்க சொன்ன ராமு சோமுன்றதை நம்ம அப்படியே எழுநூற்றி ஐம்பது தொள்ளாயிரம்னு வச்சோம்னா அஞ்சு is to ஆறுன்னு போட்டுருவீங்க, தப்பு. கரெக்டாக? அவங்க கேட்டிருக்கிறது முதல்ல சோமு, அதுக்கப்புறம் தான் ராமு. அதனால் கொஞ்சம் கவனமாக ஆன்சர் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்ததாக கேள்வி எண் நாலு. ஏபிசிடி என்பவர்கள் ஒரு குறிப்பிட்ட தொகையை ஐந்து is to ரெண்டு is to நான்கு is to மூன்று என்ற விகிதத்தில் பங்கிடுகின்றனர். இதில் சி என்பவர் டியை விட ரூபாய் ஆயிரம் அதிகம் பெறுகிறார் எனில் பியின் பங்கு. சி என்பவர் டியை விட, பாருங்கள், சிக்கு நாலு பங்கு, டிக்கு மூணு பங்கு. அப்போ டியை விட சி எத்தனை பங்கு அதிகமாக வாங்குறாரு? ஒரு பங்கு. அந்த ஒரு பங்குன்றது தான் அவங்க எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்கன்னா ஆயிரம்னு கொடுத்துருக்காங்க. புரிஞ்சுக்க முடியுதா? ஸோ ஒரு பங்குன்றது ஆயிரம். அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்க? பியின் பங்கு. பிக்கு எத்தனை பங்கு? ரெண்டு பங்கு. ஒரு பங்கு ஆயிரம்னா அப்போ ரெண்டு பங்கு அப்படிங்கிறது ரெண்டு இன்ட்டு ஆயிரம் ரெண்டாயிரம். ஸோ பியோட பங்கு ரெண்டாயிரம். சரி, ஒருவேளை இதில் ஏவோட பங்குன்னு கேட்டிருந்தாங்கன்னா ஐயாயிரம், சிக்கு நாலாயிரம், டிக்கு மூவாயிரம். அவங்க எப்படி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி. ஏவும் பியும் சேர்ந்து எவ்வளோ ரூபாய் சம்பாதிப்பாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா அஞ்சு ரெண்டும் ஏழு, அப்போ ஏழாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லலாம். அம்மா புரியுதுங்களாம்மா? ஸோ எப்படி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஆன்சர். அந்த பங்கு ஒரு பங்குன்றது என்னன்னு கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா மீதி அவங்க கேட்குற எல்லா கொஷின்ஸுக்குமே ஆன்சர் பண்ணலாம். ஃபிஃப்த்து கொஷின் பாருங்கள். இதே கொஷினை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் அவங்க கேட்டிருந்தாங்க. One by two, two by three, three by four என்ற விகித சமத்தில் ரூபாய் எழுநூற்றி எண்பத்தி இரண்டானது பிரிக்கப்படுகிறது எனில் முதல் பகுதியின் தொகை எவ்வளவு? நமக்கு இது மாதிரி ஃப்ராக்ஷனில் இருந்தால் பிரிக்க முடியாது. அப்போ முதல்ல இதை ஒரு முழு நம்பர்ஸாக மாற்றிக்கணும். பாருங்கள், ஒன்று பை ரெண்டு, ரெண்டு பை மூணு, மூணு பை நாலு. கீழே இருக்கிற நம்பருக்கெல்லாம் எல்சிஎம் எடுக்கலாம். ரெண்டு மூணு நாலு எல்லாத்துக்கும் எல்சிஎம் எடுத்தோன்னா என்ன கிடைக்கும்? பன்னெண்டு. ஸோ ஒவ்வொரு நம்பரையும் பன்னெண்டு வர மாதிரி மாற்றணும். ரெண்டை ஆறால் பெருக்குனா பன்னெண்டு, மேலேயும் ஆறால் பெருக்கிறோம், ஓர் ஆறு ஆறு, கீழே பன்னெண்டு போட வேண்டாம். ஏன்னா எல்லா இடத்துலையும் இப்போ பன்னெண்டு வந்துடும், கேன்சல் ஆகிடும். மூணை நாலால் பெருக்குனா பன்னெண்டு, அப்போ ஈர் மூணு ஆறு, சாரி ஈர் நான்கு எட்டு. மூணு நாலால் பெருக்குனா பன்னெண்டு, ரெண்டையும் நாலால் பெருக்கிறோம், ஈர் நான்கு எட்டு. அடுத்தது நாலு மூணால் பெருக்குனா பன்னெண்டு, அப்போ மேலேயும் மூணால் பெருக்கிறோம், மும்மூணு ஒன்பது. என்ன அர்த்தம்னா எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபாயை ஏபிசி மூணு பேரும் இல்லை ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு இருக்கிறவங்க ஆறு எட்டு ஒன்பதுன்ற விகிதத்தில் பிரிச்சுக்கிறாங்க. பாருங்கள், ஆறு எட்டம் பதினாலு, பதினாலு ஒரு ஒன்பதும் இருபத்தி மூணு. அப்போ இந்த எழுநூற்றி எண்பத்தி ரெண்டை இருபத்தி மூணால் வகுத்துட்டோம்னா ஒரு பங்கு என்னன்றது கிடைச்சிடும். பாருங்கள், இருபத்தி மூணை வேறு எந்த வாய்ப்பாட்லேயும் அடிக்க முடியாது. அப்போ இருபத்தி மூணாம் வாய்ப்பாட்லேயும் அடிக்கிறோம். ஓர் இருபத்தி மூணு இருபத்தி மூணு. இங்கே எழுபத்தெட்டு அடிச்சிங்க அப்படின்னா மூணு இருபத்தி மூணு அறுபத்தி ஒம்பது, கரெக்டாக? மீதி என்ன வரும்? அறுபத்தொம்போது, மீதி ஒம்பது தொண்ணூற்றி ரெண்டு. அப்போ நாலு இருபத்தி மூணு தொண்ணூற்றி ரெண்டு. ஸோ ஒரு பங்கு அப்படிங்கிறது முப்பத்தி நாலு ரூபா. அவங்க கேட்குறது என்ன கேட்குறாங்க? முதல் பகுதி. முதல் பகுதி நம்ம எவ்வளோ வச்சுருக்கோம்? ஆறுன்னு வச்சுருக்கோம். அப்போ முப்ப ஒரு பங்குன்றது முப்பத்தி நாலுன்னா ஆறு பங்குன்றது முப்பத்தி நாலு பெருக்கல் ஆறு, நாலா இருபத்தி நாலு, மூவாறு பதினெட்டு, ஒரு ரெண்டு இருபது. ஸோ முதல் பங்கோட வேல்யூ எவ்வளோ அப்படின்னா ஆப்ஷன் டி ரூபாய் இரநூத்தி நாலு.
புரியுதுங்களாம்மா? இதில் நம்ம இன்னொரு விதத்துலையும் பண்ணலாம். ரெண்டு ஆன்சர் வராதுன்னு நம்மளால் ஈஸியாக ஒமிட் பண்ண முடியும். எப்படி அப்படின்னா ஒன்று பை ரெண்டு அரை பங்குன்னு கொடுத்துருக்காங்க. பையில் ரெண்டு இருக்கிறதால ஆப்ஷன்லையும் வரக்கூடிய ஆன்சர் ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வகுப்படக்கூடியதாக இருக்கணும். பாருங்கள், இரநூத்தி அஞ்சும் நூற்றி அஞ்சும் ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வராது. அப்போ இது கிடையாது. மீதி இருக்கிற ரெண்டு தான் நமக்கு ஆன்சராக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ண முடியும். ஒருவேளை மூணு ஆன்சர் அந்த மாதிரி அவங்க ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வராத மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா மூணுத்தையும் அடிச்சுட்டு இன்னொன்று ஈஸியாக சொல்லிடலாம். பாருங்கள், இவ்வளோ தூரம் நம்ம போட வேண்டிய அவசியம் கூட நமக்கு இருந்திருக்காது. நம்ம புரிஞ்சுக்க முடியுதுங்களாமா? ஸோ ரேஷியோ டைப்லேருந்து முதல் அஞ்சு கேள்விகளை மட்டும் நான் இந்த உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அடுத்தடுத்தும் ஒவ்வொரு அஞ்சு அஞ்சு வீடியோ கொஷின்ஸாகவே பார்ப்போம். ஏன் அப்படின்னா மொத்தமாக பார்க்குறத விட நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து நோட்டில் நோட் பண்ணி வச்சிங்கன்னா மொத்தமாக ஒரு ஐம்பது கேள்வி நான் நடத்துகிறேன் அப்படின்னா அவ்வளோ கொஷின் உங்களால் நோட் பண்ணி வைக்க முடியாது. அப்போ இந்த அஞ்சு அஞ்சு கேள்வியை நீங்கள் பார்க்குறப்ப என்ன ஒரு பத்து நிமிஷம் ஆகுமா உங்களுக்கு எழுதுறதுக்கு? இல்லை ஒரு இருபது நிமிஷம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். கொஷினை எழுதி ஆன்சர் எழுதலைனா கூட கொஷினை மட்டும் எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா கூட நீங்கள் எக்ஸாமுக்கு போகிறப்ப இந்த மாடலெல்லாம் பார்த்துட்டு போயிடலாம். ஓ, இந்த மாடலெல்லாம் கேட்டிருக்காங்க, நம்ம இதெல்லாம் கேட்டால் இப்படி போடணும் அப்படிங்கிற ஐடியா உங்களுக்கு வரும் பாருங்கள். சரிங்களாம்மா? ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் ரேஷியோ மட்டும் இல்லை, இன்னும் என்னென்ன டாப்பிக்கில் அவங்க கேட்டிருக்காங்களோ அந்த எல்லா டாப்பிக்லேருந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த கேள்விகளும் நம்ம அதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கோம். சரிங்களா? அதுலேயும் ஒரு வாட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக ரேஷியோவில் மற்ற டாப்பிக்லலாம் அவங்க எந்த மாதிரிலாம் கொஷின் கேட்குறாங்க அப்படிங்கிற ஐடியா உங்களுக்கே வந்துடும். ஓகேவாம்மா? Thank you.